உரையாற்ற வேண்டும், அவர்களுடைய இன்னல்களை துயர் துடைக்க வேண்டும் என்று நெடுநாட்களாக இருந்த ஆசை இன்று உங்களோடு நான் உறவாடுவதற்கு எமக்கான வாய்ப்புகளை வழங்கியதற்கும் நன்றி தெரிவிப்பதோடு, நீண்ட நெடிய நிலப்பரப்பில் வாழுகின்ற இந்திய மொழிகளுக்கும் உலக மொழிகளுக்கும் தாயாக இருக்கக்கூடிய தமிழ், நம்முடைய மூதாதைகள் பேசிய மொழி தமிழ். இந்த மண்ணில் ஏறக்குறைய 800 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் தமிழர்களுடைய ஆட்சி இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஒரு மொழி பேசுகிற மக்கள், இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்கள், குறவனுக்கும் இடையனுக்கும் என்ன உறவு இருக்கிறது என்று பார்த்தால் தெரியாது. இடையனுக்கும் பள்ளனுக்கும் என்ன உறவு இருக்கிறது என்று கேட்டால் அதுவும் தெரியாது. பள்ளனுக்கும் வலையனுக்கும் முத்தரையனுக்கும் பரதவனுக்கும் என்ன உறவு என்று கேட்டால் அதுவும் தெரியாது. ஆனா ஒரு மொழி பேசுகிற மக்கள், ஒரு வாழ்வியலை போற்றுகின்ற இந்த தமிழ் சமூகம் தனக்கான மூதாதை அவர்கள் யார் என்பது தெரியவில்லை. அதனால் நாம் ஆட்சி அதிகாரத்தை இழந்தோம். வந்தவன் போனவன் எல்லாம் நம்ம மீது ஏறி நெஞ்சில் மிதித்து கோலிச்சு இன்னும் அதிகாரத்தில் இருக்கிறான். இதுதான் வரலாறு. நம் மூதாதை அந்த மலை குன்றுகளில் நாம் வேட்டையாடினோம். அதுதான் நாம் குறவனாக இருந்தோம். அது வரலாறு. நீண்ட நெடிய வேட்டை சமூகம் சமவெளி பகுதிகளில் ஆடு மாடு மேய்த்தது. அவன்தான் இடையனாக அறியப்பட்டான். அந்த இடையனாக அறியப்பட்ட சமூகம் மருவி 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 வந்து வேளாண் சமூகமாக உழவனாக அவன் மருவப்பட்டான். அவன் உழவனாகவும் பள்ளனாகவும் மல்லனாகவும் போற்றப்பட்ட அந்த குடி, ஆற்றங்கரையிலையும் குளத்தங்கரையிலும் மீன் பிடித்த அந்த வலை வீசிய கூட்டம், அந்த ஆற்றங்கரையிலையும் குளத்தங்கரையிலையும் அந்த வலை வீசிய கூட்டம் தான் அவன்தான் இந்த பரத நிலத்தினுடைய தாய்க்குடியாக, வலையனாக, முத்தரையராக, பரதவனாக, கடையராக போற்றப்படுகிறான்.
பெரும் இந்த 4 குடிகள் குறவனாகவும் இடையனாகவும் பள்ளனாகவும் செம்பளவனாக இருந்த கூட்டம் தான் இன்று உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. கடற்கரை நகரங்களில் பறந்து வாழக்கூடிய மக்கள், பரதவர்களுக்கும் வளையர்களுக்கும் என்ன உறவு என்றால் தெரியாது. இதுதான் இந்த சமூகத்தினுடைய வாழ்வியலாக இருக்கிறது. ஒரே மீன்பிடித்த இந்த கூட்டம் இந்த மண்ணில் கடலுக்கு விழா எடுத்த கூட்டம் இந்த கூட்டம். கொள்களொரு மீமிசை கொடிவசம்பு ஏங்கோ வாழிய குடும்பி முன்னீர் வழுவின் நெடியும் நன்னீர் பகலில் குருளி ஆற்றிலும் பலவே என்று சொல்லப்படுகிறது புறநானூறு பாடல். கடலுக்கும் அந்த நீருக்கும் விழா எடுத்த கூட்டம். நளியிரு முன்னீர் ஏணியாக நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட மாமிசை கொண்ட கயல் இசை யானை கரிகால் வளவ என்று புறநானூறு போற்றுகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, எங்களுடைய முன்னோர்கள் அந்த பாண்டியர் குடிகள் நாங்கள் கடலையே கட்டி ஆண்டோம் என்று இலக்கிய சான்றுகள் சொல்லுகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, கடலை கண்டு தெரித்து ஓடிய பொழுது அலை கடல் மீது பழம் களம் செலுத்தியவன், கடலின் தன்மையை புரிந்தவன், காற்றின் திசையை அறிந்தவன், ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன், பெரும் நிலப்பரப்பை கட்டி ஆண்ட இந்த பாண்டியர் குடிகள் இந்த மண்ணிலே வளையனாக அறியப்படுகிறவன், பரதவனாக அறியப்படுகிற கூட்டம், கடையனாக அறியப்படுகிற இந்த மீனவர் குடிகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? அவன் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லும் பொழுது மீண்டும் வீட்டுக்கு வருகிறானா என்றால் தெரியாது. என் அன்பிற்குரிய உறவுகளே, தெரியாது. இந்த மண்ணில் அகதி என்று மீனவராக போற்றக்கூடிய இந்த மீனவ சமூகம், நீ அகதி, உனக்காக எந்த இழப்புகள் நடந்தாலும் சரி, கடலிலே நீ செத்து விழுந்தாலும் சரி, அந்த சிங்களவன் உன்னை சுட்டு கொன்றாலும் சரி, உன் படகுகளை உடைத்தாலும் சரி, உன் வலைகளை அறுத்தாலும் சரி, கேட்க நாதி இருக்கிறதா என்றால் இல்ல. அப்ப ஏன் இல்ல? உலக வரைபடத்திலே உலகத்தை கட்டியாண்ட இந்த குடிகள் இந்த மண்ணிலே 1974க்கு பிறகு 2015 இந்த இடைப்பட்ட நாட்களில் 850 மீனவர்களை நடு கடலிலே சிங்களவன் சுட்டு படுகொலை செய்து தகப்பனையும் மகனையும் அம்மணமாக போட்டு அவமானப்படுத்தியதுதான் வரலாறாக இங்கு போற்றப்படுகிறது. நண்பருக்குரிய உறவுகளே, வரலாறாக போற்றப்படுகிறது.
எவன் வீட்டு சொத்தை எவன்டா கொடுப்ப? 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கடல் பரப்பு நிலம், கடல் பரப்பு முழுவதும் பாண்டியர்களுடைய கையில் இருந்தது. செஞ்சி வீழ்ந்தது, தஞ்சை வீழ்ந்தது, மதுரை வீழ்ந்தது. 15ஆம் நூற்றாண்டில் பாண்டியர்களிடம் இருந்த கடல் பரப்பு, நெடும் நிலப்பரப்பு பாளையக்காரன் கையிலே மாற்றப்பட்டது. ஐயா சேவியர் பிரான்சிஸ் அவர்களுடைய ஆய்வு அறிக்கைகள் சான்றுகளோடு நாம் பதிவு செய்வதே எங்கள் அண்ணன் தமிழ்மாறனும் நாங்களும் வரலாற்றின் ஆய்வின் போது பார்த்த தகவல் அது. 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தமிழர்களிடம் இருந்த அந்த நிலப்பரப்பு, பெரும் கடற்கரை சமூகமாக உள்ள, வணிக சமூகமாக உள்ள இந்த மீனவர் குடிகளிடம் இருந்த அதிகாரம் பாளையக்காரன் கையிலே மாற்றப்பட்டதன் விளைவுதான் இந்த மண்ணில் மீனவர்கள் அகதியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. வந்தவன் போனவனெல்லாம் அதிகாரம் செலுத்தினான், வந்தவன் போனவனெல்லாம் ஆட்சி செய்தான். தமிழ் குடிகளாக, தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் முட்டி போதியதனுடைய விளைவு, வரலாறு தெரியாமல் போனதனுடைய விளைவு. அதனால் இந்த சமூகங்களிடையே, இனக்குழுக்களிடையே வந்து ஒற்றுமை இல்லாமல் போனது, வரலாறு தெரியாமல் மறைந்தது, நீ யார் நான் யார் என்ற போட்டிகள், தன்னின பகையால் நாம் வீழ்ந்தோம். இதுதான் என் அன்பிற்குரிய உறவுகளே, இந்த மண்ணில் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இன்று காற்றாடுவதற்கு காரணம் இதுதான் என் அன்பிற்குரிய உறவுகளே. நம்மை ஆண்டவன், தமிழை தாய்மொழியாக கொண்டவன் இந்த மண்ணை ஆண்டிருந்தால் எப்படி கச்சத்தீவை தூக்கி கொடுத்திருப்பான்? 1974ல ஒரு ஒப்பந்தம் போடுது. கடல் வளத்தில் உள்ள பாசிகள், மீன்கள், கடல்வாழ் சட்டங்களை வந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்றால் அது சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். அண்டை நாடுகளுடைய உறவுகள் வைத்துக் கொள்ள வேண்டும். கடல் நிலப்பரப்பில் உள்ள குன்றுகள், மலைகள், அதே நேரத்தில் அந்த தீவுகளை வந்து ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்ற வேண்டும். எவன் அப்ப வீட்டு சொத்து எவனுக்கு கொடுத்தா எவன் என்ன? மீனவன் செத்தான்னா, அவன் அழிஞ்சான்னா, யாரு தாலி அறுத்து மூலியா இருந்தா எனக்கு என்ன? சொன்னது யாரு? எந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்க வாக்கு செலுத்தி அவர்களை அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தீர்களோ, அதே கருணாநிதியோட குடும்பம் அவர்கள்தான் அந்த கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது. என் அன்பிற்குரிய உறவுகளே, பச்சைப்பாம்பிற்கும் மலைகளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் அடையாளம் காண தவறியதனுடைய விளைவு நம்மளுடைய உரிமைகள் எல்லாம் இன்று பறிபோய் விட்டது. என் அன்பிற்குரிய உறவுகளே, அப்ப இலங்கைக்கு கச்சத்தீவு தூக்கி கொடுத்த பொழுது ஏதாவது மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ஏதாவது காக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை.
எந்த வாழ்வாதாரம் அவர்களுக்கு காக்கப்படவில்லை. இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இருந்த பொழுது என் அன்பிற்குரிய உறவுகளே, ஆதாம்பாலத்திற்கும் பாக் சலசந்திக்கும் 1974இல் ஒரு ஒப்பந்தம், 1976இல் ஒரு ஒப்பந்தம். மன்னார் வளைகுடாவுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் சிங்களவனுக்கு தாரை வார்த்து கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சி தாரை வார்த்து கொடுத்த பொழுது அதை வேடிக்கை பார்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் வரலாற்று உண்மை என் அன்பிற்குரிய உறவுகளே, வரலாற்று உண்மை. 850 மீனவர்கள் இந்த வங்க கடலிலே அவனை சுட்டி வீழ்த்த பொழுது யாராவது நீங்கள் வாக்கு செலுத்தி அவர்களை அதிகாரத்தில் உட்கார வைத்த எவராவது ஒரு அமைச்சரோ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களோ, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ எவனாவது வந்து பார்த்தானா? இல்ல. அப்ப அதற்கு காரணம் என்ன? பூர்வகுடி கடல் வேளாண்மை செய்த இந்த மீனவ சமூகத்தினிடையே வந்து அதிகாரம் இல்லை. அதான உண்மை, அதிகாரம் இல்லை. 2015 பிரிட்டோ படுகொலை செய்யப்பட்ட பொழுது தொடர்ந்து 7 நாள் போராட்டம். அந்த 7 நாள் போராட்டத்தில் அண்ணன் திருமுருகன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அந்த தொடர்ந்து அந்த மீனவர்களுடைய 7 நாள் போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த சிங்கள அரசும் பயந்தது, சிங்கள அரசும் பயந்தது. இந்த மண்ணில் பூர்வகுடி மக்களாகிய தென் தமிழகத்தில் பரவி வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எப்படி அரசியல் அதிகாரம் இல்லையோ, அதுபோன்றுதான் மீனவ சமூகத்திற்கும் வலையர்களுக்கும் முத்திரையர்களுக்கும் கடையர்களுக்கும் இந்த மண்ணில் பரதவர்களுக்கும் அதிகாரம் இல்லை. அப்ப இந்த மண்ணில் அதிகாரம் இல்லாத இந்த மக்கள் அகதி, அவன் அனாதை. இதுதான் வரலாறு. அப்ப அதற்காக நாமெல்லாம் என்று என்ன செய்ய வேண்டும்? தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் அனைவரும் நாமெல்லாம் ஒன்றாக வேண்டும். நாமெல்லாம் ஒன்றாக வேண்டும் என்றால் நம்முடைய அதிகாரத்தை நாம் வென்றாக வேண்டும். அதற்கு தமிழர் என்ற புள்ளியில் நாம் ஒன்றாக வேண்டிய கால சூழல், காலத்தினுடைய கட்டாயம் என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதி குடியாக பார்க்கப்பட்ட பறையர்குடி, அவனுக்கு இந்த மண்ணில் அதிகாரம் இருக்கிறதா என்றால் இல்லை, இல்லை. அவனும் இந்த மண்ணில் அகதியாக இருக்கிறான். கடற்கரை மாவட்டத்தில் பரவி வாழுகின்ற இந்த மீனவர் குடிகள் ஏதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த மக்களுடைய அவலங்களை பார்ப்பதற்கு பேசுவதற்கு துப்பு இருக்கா? சொல்லு பாப்ப. நீ ஒருத்தனை சொல்லு, ஒருத்தன் சொல்லு. நீ இத்தனை ஆண்டு காலமாக உதய சூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் வாக்கு சேர்த்து வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி அவர்கள் அழகு பார்த்த கூட்டம் நீங்க சொல்லுங்க பாப்போம். புயல்ல எவனா செத்து விழுந்துட்டான், நம்ம சின்னாத்தா பெரியாத்தா அவரோட வீட்டுக்காரன் சித்தப்பேன் பெரியப்பேன் தாத்தேன் மச்சான் மாப்பிள்ள எவனா ஒருத்தன் செத்து இருப்பான். சொல்ல சொல்லு பாப்போம். இவனை எவனா தேடி வந்து வாக்குகள் செலுத்தினார்களே இந்த மீனவர் குடிகள், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நாம் வந்து பாதுகாக்க வேண்டும் என்று எவனாவது ஒருத்தன் நினைச்சானா சொல்லு பாப்போம். சொல்லு நீ பாப்போம். இல்ல.
ஏன் இல்ல? இந்த மண்ணில் நம்முடைய தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒருவன் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருந்திருந்தா அவனுக்கு வலிச்சிருக்கும். செத்தது என் தம்பி, தாலி அறுத்தது என் மதினி, தாலி அறுத்தது என் கொழுந்தியா, தாலி அறுத்தது என் சித்தி, தாலி அறுத்தது என் பெரியம்மா, தாலி அறுத்தது எங்க அத்தை அப்படிங்கிற ஒரு பதட்டம், படபடப்பு, கண்ணீர் வந்திருக்கும். அப்ப அவனுக்கு ஏன் இல்ல? அவன் மண் சார்ந்தவன் இல்லை. என் அன்பிற்குரிய உறவுகளே, மண் சார்ந்தவன் இல்லை. தமிழ் சமூகத்தினுடைய முரண்பாடுகள் இருக்கிறது என்றால் இருக்கிறது. அந்த முரண்பாடுகளை களையெடுத்து இந்த மண்ணில் தமிழர்களுடைய ஆட்சியை நிலை நிறுத்தவில்லை என்றால் வரும் தலைமுறைகள் அனாதையாக ஆகிவிடும். அன்பிற்குரிய உறவுகளே, அனாதையாக ஆகிவிடும். பூரா அந்த பூரா என் கண்ணே, என் சின்னாத்தா, என் பெரியாத்தா, என் சித்தப்பன், என் மச்சான், மாப்பிள்ளை எல்லா பேரும் இருக்கு. முன்ன ஒருத்தன் ஊருக்கு ஒருத்தன் கஞ்சா குடிச்சான். நல்லா புரிஞ்சுக்கணும், ஊர்ல ஒருத்தன் கஞ்சா குடிச்சான் நான் சின்ன வயசா இருக்கும் பொழுது. இன்னைக்கு 100க்கு 99 பேர் கஞ்சா குடிக்கிறான். அவனுக்கு கால் கட்டையை போட்டு விட்டா அவர் உடனே திருந்திடுவான். இந்த பெரியாத்தா சின்னாத்தா நீங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிற. கல்யாணத்தை முடிச்சு வச்சா அவனுக்கு பிள்ளை பிறக்கணும்ல, பிறக்காது. பிள்ளை யாரு கொடுப்பா? கடவுளா கொடுப்பா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப இவன் ஆஸ்பத்திரிக்கும் கோயிலுக்கு போவேன். என்ன, அவன் 12 வயதுல இருந்து 25 வயது வரைக்கும் தொடர்ந்து அவன் குடித்த சாராயம், அவன் தொடர்ந்து குடிச்ச கஞ்சா, அதனால் அவனுக்கு குழந்தை பிறக்காது. ஏன் பிறக்காது? அவன் மலடு. இது யாரு சொல்றா? மருத்துவர் சொல்றாரு, டாக்டர் சொல்றாரு. உன் மருமகன் உன் மகன் மலடுடா அப்படிங்கிறாரு. அப்ப இந்த தமிழர் நிலத்தில் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய மக்கள், உலகத்திற்கு பண்பாடு கலாச்சாரத்தை தோற்றுவித்தவர்கள், உலகத்திற்கு வணிகத்தை தோற்றுவித்தவர்கள், உலகத்தில் வேளாண்மையை தோற்றுவித்தவர்கள், நாடு நகரத்தை கட்டி ஆண்டி இந்த தமிழர் குடிகள் இந்த மண்ணில் குடிகாரன் என்றால் இந்த மண்ணை ஆளுபவன் நமக்கானவன் இல்லை. என் அன்பிற்குரிய உறவுகளே, நமக்கானவன் இல்லை. அப்ப அவன் யார்? 800 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணில் செஞ்சி, தஞ்சை, மதுரை படையெடுப்போடு வந்த வடுகப்படை. அந்த வடுகப்படைதான் மீன்கொடியை வெட்டி வீழ்த்தியவன், புலிக்கொடியை அறுத்தவன், வில்கொடியை வெட்டி வீழ்த்திய கூட்டம். தமிழர்களை அகதியாக்கி தமிழர் நிலத்தை சூறையாக்கி, என் அன்பிற்குரிய உறவுகளே, பாண்டியர்களுடைய குலக்கருவை அறுத்து 72 பாளையங்களாக மாற்றி இந்த மண்ணில் இந்த நொடி பொழுது வரை நான் திராவிடன், நான் திராவிடன் என்று எவன் பிதற்றிக் கொள்கிறானோ அவன்தான் 800 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இந்த மண்ணை சூறையாடிய கூட்டம். அந்த கூட்டம் தான் நீ மனசுல வச்சுக்கணும். ஒருபோதும் உனக்கு ரெட்டலைக்காரன், உதயசூரியன் இவெல்லாம் என்னை காப்பாத்திருவான் அப்படின்னு இன்னும் நீ வந்து எண்ணி அவனுக்கு ஓட்டு போட்டேன்னா உன் புள்ளைக்கு கொடுக்குற நஞ்சுன்னு வச்சுக்கோ. நீ மனசுல உன் புள்ளைக்கு சோத்துல வைக்கிற நஞ்சு, உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு நீ ஓட்டு போட்டேன்னா சோத்துல வைக்கிற நஞ்சு, பாத்துக்கோ, நீ பாத்துக்கோ.
என் தாத்தனுக்கு 16 புள்ள பிறந்துச்சு. இப்ப 16 புள்ள பிறந்ததுக்கு எவனுக்கு எசக்கு இருக்கு? முக்கி புள்ள பிறந்ததுக்கு எதுக்காக ஒரு பெண்ணுக்கு ஒரு வீரம் இருக்கா? சொல்லுவா பண்ணி பாப்போம். இல்ல. அப்ப காரணம் என்ன? மரபணு மாற்றப்பட்ட விதை, வீதி வீதியாக சாராய கடை, சந்து பந்தெல்லாம் கஞ்சா. இந்த அரசு இந்த மண்ணை சுரண்டி இந்த மக்களை வீழ்த்தி மலை வளம், மண் வளம், காட்டு வளம், கடல் வளம் அத்தனையும் சூறையாடி பூர்வகுடி தமிழர்களை நாசப்படுத்துவதற்கு வந்த அந்த திராவிட கூட்டத்தை அடியோடு விரட்ட வேண்டும் என்றால் சாதி மதம் கடந்து நாமெல்லாம் தமிழர்களாக ஒன்று சேர வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, காலகட்டத்தில் இருக்கிறோம். காலங்கள் கடந்து விட்டது, காலங்கள் கடந்து விட்டது. இது என் மண்ணு, இது என் நிலம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த இந்த நிலப்பரப்பில் எமக்கான ஒரு சங்கத்தினுடைய பதாகை வைப்பதற்கு 2 ஆண்டுகள் ஆகிறது என்றால், என் அன்பிற்குரிய உறவுகளே, நீங்கள் இந்த மண்ணில் அகதி அனாதையாக இருக்கிறோம் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளே, புரிந்து கொள்ளணும். என்னடா திராவிடம், யாரா நீங்க? மலையாள தேசத்திலே அந்த மலையாளி அதிகாரத்தில் இருக்கிறான், கன்னட தேசத்திலே அந்த கன்னடன் அதிகாரத்தில் இருக்கிறான், தெலுங்கு தேசத்திலே அந்த தெலுங்கன் அதிகாரத்தில் இருக்கிறான். நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய நிலப்பரப்பில் இங்குதான் நாமெல்லாம் திராவிடர்கள் என்று ஏமாற்றுகிறார்கள் என்றால் அவனை கொலை அறுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை என்பதை இந்த இடத்தில் நான் சொல்ல கடமைப்படுகிறேன். அன்பிற்குரிய உறவுகளே, கடமைப்படுறேன். ஒரு பதாகை வைக்கிறதுக்கு ஒரு வருஷம். வளையனுக்கும் பரதவனுக்கு என்னன்னு தெரியாது, பரதவனுக்கு கடையனுக்கு யாருன்னு தெரியாது. பரதவனுக்கு பிரச்சனை வந்தா அவனுக்கு கூட போட்டோம், வளையன் செத்தா வளையன் சாகட்டும், கடையன் செத்தா கடையனுக்கான பிரச்சனை, பள்ளன் செத்தா பள்ளனுக்கான பிரச்சனை, இடையன் செத்தா இடையனுக்கான பிரச்சனை, குறவன் செத்தா குறவனுக்கான பிரச்சனை, குறவனும் இடையனும் பள்ளனும் மீனவன் வங்கக்கடல செத்து வீழும் பொழுது அது மீனவனுக்கான பிரச்சனை. இந்த நாசகார திட்டத்தை கொண்டு உலக நாடுகள் அந்த கார்பரேட் அந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே அந்த ஸ்டெர்லைட் இந்த மண்ணில் அடிக்கல் நாட்ட பொழுது இந்த மண்ணில் என் அன்பிற்குரிய உறவுகளே, இது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பிரச்சனை என்று தமிழர்கள் வேடிக்கை பார்த்த காலங்களும் உண்டு. அதே அந்த நாசகார திட்டம், அந்த சதிகார திட்டத்தை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும், திறக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் கங்கணம் கட்டுகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, இந்திய நிலப்பரப்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அதிகமான புற்றுநோய்கள் இருக்கிறது. நோய்வாய்ப்பட்ட நிலமாக மாற்றுவதற்கு உலக சதிகார கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, எப்படி ஸ்டெர்லைட்டை அடித்து விரட்டினோமோ அதுபோன்றே 850 மீனவர்களுக்கு மேலாக வங்கக்கடலை சுட்டு வீழ்த்தப்படுகிறானே, அதே இடத்தில் எமக்கான கச்சத்தீவை மீட்டெடுத்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு நாமெல்லாம் தயாராக வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளே, தயாராக வேண்டும்.
அது வங்க கடல் அல்ல, அது எங்க கடல். எங்க கடலில் உள்ள நிலப்பரப்பு. எங்க முன்னோர்கள் அந்த வலைகளை உலர்த்துவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் இருந்த அந்த கச்சத்தீவை ஒருவன் தூக்கி கொடுத்தான் என்றால் நீ யார் என்பதுதான் இந்த இடத்தில் எங்களுக்கு கேள்வியாக இருக்கிறது. சுண்ட கண்ணாடு சுத்து நின்று மோண்டா முங்கிருவேன் இலங்கை. அவனை கண்டு இந்திய பெரும் நிலப்பரப்பு, உலக வரைபடத்தில் பெரிய ஜனநாயக நாடு இந்த நாடு, இந்திய பெருந்தேசம். அவனுக்கு நீ ஏன்டா சால்ற அடிக்க? நீ ஏன்டா அவனுக்கு செம்படிக்கிற? நிலப்பரப்பு கச்சத்தீவு எங்களுடைய கச்சத்தீவுடா, அதை நீ தூக்கி கொடுக்க நீ யார்? அதற்கான அதிகாரத்தை கொடுத்தது யார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி, எங்களுடைய கேள்வி. நீ இந்த திராவிட கட்சி அதிகாரத்திலிருந்து யாரெல்லாம் இந்த மண்ணுக்காக போராடுகிறானோ அவனெல்லாம் தீவிரவாதி. மீனவர் பிரச்சனைக்காக வீதியில் எவன் போராடுகிறானோ அவன் தீவிரவாதி. நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னுடைய வாரியத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று எவன் போராடுகிறானோ, அந்த வக்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று போராடுகிறானோ, அந்த இஸ்லாமியனும் இந்த மண்ணில் தீவிரவாதி. நாசகார திட்டங்களை இந்த மண்ணில் நிறைவேற்றக்கூடாது. இது எங்களுடைய முன்னோர்கள் சேரனும் சோழனும் பாண்டியனும் வாழ்ந்த தேசம். இந்த தேசத்திலே நாசகார திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று போராடினால் இந்த மண்ணில் தமிழ் தமிழ் என்று எவன் பேசுகிறானோ, என் தாய்மொழி தமிழ், என் மூதாதை தமிழ், சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், சரஸ்வதியும் முருகனும் வேந்தர்களும் கொஞ்சி விளையாடிய இந்த தமிழ், தமிழ் தமிழ் என்று பேசிய கூட்டம் இந்த நிலப்பரப்பில் எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம் என்று நாங்கள் பிரகடனப்படுத்துவோம். இந்த இடத்தில் பிரகடனப்படுத்துவோம். குறவனும் இடையனும் பள்ளனும் செம்பளவனும் பறையனும் மறவனும் கள்ளனும் மலையனும் முத்திரையனும் செட்டியாரும் கோணார்களும் முதலியார்களும் என் அன்பிற்குரிய உறவுகளே, அது சாதி அல்ல, தொழில் வழி மரபு, நம் முன்னோர்களுடைய வாழ்வியல். செம்மன், குயவன், கொல்லன், கொத்தன், கண்ணன், தட்டச்சன், கைக்கோளன், பூக்காரன், கிணையன், பாணன், பறையன், வள்ளுவன், பண்டாரம், அத்துணையும் 11 தொழில்கள் மருத நிலத்தில் பிறந்தது. மண்ணை ஆண்டோம், ஆண்டு கழித்தோம், வாழ்ந்தோம், உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தோம், வாழ்வியலை கற்றுக் கொடுத்தோம், கட்டுமரங்களை கட்டினோம், உலகம் பூரா பயணித்தோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, உலகம் முழுவதும் பயணித்தோம். ஆனால் இன்றைய நிலை கால் வைத்து கஞ்சிக்காக கடலிலே மீன் பிடிக்கக்கூடிய அவல நிலை இந்த மீனவர்களுக்கு வந்துள்ளது. இந்த மீனவர்களுக்கான தனியான ஒரு நலவாரியம் இருக்கிறதா? இல்லை. அப்படி நலவாரியம் இருந்தாலும் அந்த நலவாரியம் ஏதாவது ஒரு பயனாக இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. செத்தவன் செத்தவன், வந்தவன் வந்தவன், போனவன் போனவன், சுட்டவன் சுட்டவன், கேட்க நாதி இல்லை. அதனால் என் அன்பிற்குரிய உறவுகளே, தமிழ் உறவுகளே, என் அன்பிற்குரிய பெரியோர்களே, சான்றோர்களே, இந்த நிலத்தில் மீனவர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, தமிழர் நிலப்பரப்பில் தமிழர்களுக்கு எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிறதோ, எங்கெல்லாம் அவர்கள் அடக்க நினைக்கிறார்களோ, அங்கெல்லாம் இதே கூட்டமைப்பு நாங்கள் நின்று களமாடுவோம் என்பது இந்த இடத்தில் நாங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்கள் சபதம் இருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, சபதம் இருக்கிறோம். இன்னும் எண்ணற்ற உறவுகள் பேச வேண்டியது இருக்கிறது, அரசியலை கட்டமைக்க வேண்டியது இருக்கிறது. தமிழர்களுக்கான அதிகாரம் கோலேச்சும் நேரம் வெகு தொலைவில் இல்லை நண்பருக்குரிய உறவுகளே, வெகு தொலைவில் இல்லை. நாமெல்லாம் சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து இந்த மண்ணிலே நம் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம், நமக்கான வரலாறு 196 நாடுகளுக்கு மேலே தமிழர்கள் பறந்து வாழுகிறான். ஆனா அவர்களுக்கான அதிகாரம் இருக்கிறதா என்றால் இல்லை. அப்ப இந்த நிலப்பரப்பு என்பது எங்கள் மூதாதையர்களுடைய வழி நடந்த நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பிலே தமிழர்களுடைய ஆட்சியை வென்றெடுக்க வேண்டும் என்றால் என் சின்னாத்தா, பெரியாத்தா, என் பெரியப்பன், என் சித்தப்பன், என் மச்சான், மாப்பிள்ளை, நீங்கள் நம்மளெல்லாம் ஓரிடத்தில் தமிழர்களாக நின்று இந்த இடத்திலே ஒரு கோலேச்சுவதற்கு நாமெல்லாம் சபதம் ஏற்போம் என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.